நீங்கள் கேட்கவிருப்பது
Ennakkaagava?
எழுதியவர் சிவசங்கரி, ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan.
பாலாஜி பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பி வரும்போது மணி சரியாக நாலரை. வாசல் கேட் அருகே நின்றபடி பக்கத்து வீட்டு அம்மாளுடன் பேசிக் கொண்டிருந்தாள் பாட்டி. இவனைக் கண்டதும், ஏண்டா லேட்டு? சரி சரி, கை கால் கழுவிக்கிட்டு சமையலறை மேடையில தோசை வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து படி என்று சொல்லி மறுபடி அந்த அம்மாளுடன் பேச ஆரம்பித்து விட்டாள். ஷூவையும் சாக்ஸையும் கழற்றி வராந்தாவில் எறிந்துவிட்டு புத்தகப் பையையும் அங்கேயே வீசி எறிந்தவன் வேண்டுமென்றே புழுதிக்கால்கள் அழுக்கு கைகளுடன் சமையலறைக்குள் நுழைந்தான். மேடையில் தட்டில் மூடி வைத்திருந்த தோசையில் ஒரு விள்ளல் எடுத்து வாயில் போட்டுக்கொண்டான். காய்ந்து போயிருந்த தோசை வரட்டி மாதிரி தொண்டையிலேயே நிற்க தொடர்ந்து சாப்பிடப் பிடிக்காமல் தட்டை அப்படியே கீழே வைத்துவிட்டு வெளியில் வந்து நின்று குரல் எடுத்து கத்தினான். பாட்டி, தோசை நல்லாவே இல்ல, காஞ்சி போய் அட்டை மாதிரி இருக்கு. வெறும் சர்க்கரையை தொட்டுக்கிட்டு இதை எப்படி சாப்பிடுறது? பேச்சு தடைப்பட்ட கோபத்தில் சரக்கென்று திரும்பிய பாட்டி அவனை விட உயர்ந்த தொனியில் பதிலுக்கு கத்தினாள். ஆ, எப்படி சாப்பிடுறதா? வாயால. அத கூடவா சொல்லி தரணும்? ஒன்பது வயசு புள்ளைக்கு நாக்கு எவ்வளவு நீளம் பாத்தியா? தோசை நல்லா இல்லையாமே. மத்தியானம் ரெண்டு மணிக்கே சுட்டு வச்சது ஆறி போகாம மொர மொரன்னு ஆவி பறக்கவா இருக்கும்? உனக்கு ஒரு தரம், அப்புறம் உங்க அம்மா மகாராணி ஆபீஸ்ல இருந்து வந்தா அப்ப ஒரு தரம், உங்க அப்பனுக்கு ஒரு தரம்னு எட்டு வேளை தோசை சுட என்னால ஆகாதுடாப்பா. நீ தின்னா தின்.
Sample complete. Ready to continue?